Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் வழுவழுப்பில்லாம வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். எப்படி ஆக்குறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் கால் கிலோ அளவுக்கு பண்டக்காய் எடுத்து அதை கழுவிட்டு நல்லாவே தொடச்சி எடுத்திருக்கிறேன். தொடச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி அளவில் வெட்டி எடுத்திருக்கிறேன். எப்போவுமே பண்டக்காய் ஆக்க போக்குள்ள கழுவினதுக்கு பிறகு நல்லாவே தொடச்சிக்கோங்க. அது தண்ணி தன்மையாக இருந்தால் அந்த வழுவழுப்பு தன்மையும் கூடியா இருக்கும். அதனால் நல்லாவே கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயினத்துக்கு பிறகு கால் டீஸ்பூன் கடு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடு வெடித்ததுக்கு பிறகு நான் இதில் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமும் எடுக்கலும். ரெண்டு பச்சை கொச்சிக்காய், கொஞ்சமாக கருவேப்பிள்ளையில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பச்சை கொச்சிக்காய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கொரையிலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கினதுக்கு பிறகு இப்போ நான் இதில் வெட்டி வச்சிருக்கிற பண்டக்காவையும் சேர்த்துக்கிறேன். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், இதோடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் சீரகத்தூள், கரம் மசாலா இதுவலும் மசாலாவுக்கு சேர்த்துக்கிறே இலும். இந்த மாதிரி வதக்கினதுக்கு பிறகு ஒரு மூடியால் மூடிட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் பண்டக்காவை வேக வச்சுக்கோங்க. பண்டக்காய் வேவுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காயோட கலரும் ஓரளவுக்கு மாறாமல் நல்லா வெந்தும் வந்திருக்குது. கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மையும் இல்லை. இந்த மாதிரி அளவில் வதக்கி எடுத்துக்கோங்க. இதுலேயே நீங்கள் கொஞ்சமாக மாசி துண்டுகள் சேர்த்து வதக்கினாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நாங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கி கொருவோம். தேங்காய் துருவல் சேர்க்க போக்குள்ள அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த வழுவழுப்பு தன்மையும் குறைஞ்சி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கினீங்கன்னா டேஸ்ட்டான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. கட்டாயம் இதே ரெசிபியை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.